சண்முக கவசம். அண்டமாய் அவனியாகி அறியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாதவிழ் கடம்பந்தாரன் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க. வாயை முருகவேள் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசர கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசிறு தோள்விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் நேசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க. தருகண் நேரிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின்முதுகை சேய் காக்க. ஊன்னிறை வயிற்றை மஞ்சையூர்த்தியோன் காக்க. வம்பு தோள் நிமிர் சுரேசனுந்தி சுழியினை காக்க. குய்ய நூனினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சரண நேசகாசான் திமிருமுன் தொடையை காக்க.
ஏரக தேவனெந்தாள் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயிரு மலையன் பாத தமரர் 10 விரல் காக்க. பையிரு பழனிநாத பரநகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதுமாதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமுமென் நெஞ்சை காக்க. ஒலியெழ உரத்த சத்தம் தொடுவரு பூத பிரேதம் பலிகொள்ளிராக்கத பேய் பல கணத்து எவையானாலும் கிளிகொள்ளெனை வேல் காக்க. கடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திரதந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டமிகம் தடிபரசு ஈட்டி ஜாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவரென் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. ஔவிய முளரு நுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் நினைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரச்சண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தள் சிங்கம் கரடிநாய் புலிமாஜானை கொடிய ஓநாய் குரங்கு கோல மார்ச்சலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க. சானவி முளைவேல் காக்க. நகரமே போல் தளி ஞானவேல் காக்க. வன்புள் சிகரி தேள் நண்டு காலி செய்ய நேரு ஆலப்பல்லி நகமுடை யோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊரு இலாது ஐவேல் காக்க.
சலத்தில் உய்வன் மீனயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமரு கத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறுவி புருதி குன்மம் குடல்வழி ஈழை காசம் நிமிரொணாயிருத்தும் வெட்டை நீர்பிற மேகமெல்லாம் எமையடை யாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்று அறையும் இந்த பிணிக்குலம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு எழுபுடை ககந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனியமவடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.
மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருள் ஆர் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. ஜகரமே போல் சூலேந்தும் நறும்புயன் வேல் முன்காக்க அகரமே முதலாம் மீறாறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடு ஆறுமானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகழைவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழெனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில்லிகள் அயில் காக்க வாயுவின் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடன் ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில் கையில் திமிர் கையில் கீழ்கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிருதுளை வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வையும் மீயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல்லூன் ஊணுண் போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தென்னை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இருகுடை கோழித் தோகைக்கு இறை முன்னிராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க. நறவு சேர்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகன் எம்கோன் மறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க. இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. சண்முக கவசம் முற்றிற்று.